Hi friends, welcome to Magima kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான காரக்குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறேன். 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், முள்ளங்கி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, வெண்டைக்காய், வெந்தயம், பெருங்காயம், மஞ்சள் தூள், நல்லெண்ணெய், கல்லுப்பு. அரைப்பதற்கு தேங்காய், 3 சின்ன வெங்காயம், சீரகம், கடுகு தாளிப்பதற்கு. புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க நான். மிளகாய்த்தூள், தனியாத்தூள். இப்போ வாங்க குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். காரக்குழம்பு நல்லெண்ணெயில் வச்சுக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க 10 பல் பூண்டை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இது பிங்க் சால்ட்டும்பாங்கள்ல, அந்த உப்புங்க இது. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க காய்கறிகளை இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. நீங்கள் எந்த காய் வேணால் போட்டுக்கலாம். முருங்கைக்காய், வாழைக்காய் எது வேணாலும் போட்டு செய்யலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் காய் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ காய்க்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நம்ம எந்த ஸ்பூனில் மிளகாய்த்தூள் போடுறோமோ அதுக்கு 2 மடங்கு நம்ம தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். தனியாத்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் கடைகளில் கிடைக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியிலே இந்த காய்கள் நல்லா வேகணுங்க. ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து குழம்பு எப்படி திக்காக நல்லா வந்திருக்கு பாருங்கள். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், அதை நீங்கள் இதில் போட்டு கலந்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதில் கலந்து இதில் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் விட்டதுக்கப்புறம் 2 நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நான் அது வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். சூடான சுவையான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி.